ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
தினமும் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இதை நீ அறியவில்லை. ஆனால் உன் அம்மா நான் அதை கண்டு கொண்டேன். எப்பொழுதும் உன் பின்னால் ஒருவர் நடந்து கொண்டு வருவதை உன் அம்மா நான் கண்டுகொண்ட பிறகுதான் அவர் யார் என்பதையும் அவரால் உனக்கு எத்தனை ஆபத்து இருக்கிறது என்பதையும் தெரிவிப்பதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எல்லாவற்றையும் கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்துகொள். உன் பின்னால் வருவது யாராக இருந்தாலும் அவரிடம் இருந்து இந்த தாயானவள் உன்னை காத்து நிற்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவர்களின் உருவத்தை நான் கண்ட பிறகுதான் அவர் யார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய கண்களால் காண முடியாத ஒரு உருவம்தான் உன்னை பின்தொடர்ந்து தினமும் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அது யார் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். அவர் உன் பின்னாடி வருவதனால் உனக்கு ஆபத்தா அல்லது உனக்கு நல்ல விஷயம் செய்வதற்கு வருகின்றார்களா என்பதையும் நான் சொல்லி முடிக்கும் வேளையில் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஆபத்தாக இருந்தாலும் காத்திடுவது என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ நினைவில் வைத்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு அம்மா என்ன சொல்ல வருகிறேன், யாரை பற்றி சொல்ல வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாகவே நீ எப்பொழுதுமே சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை கவனிப்பதற்காக நல்ல சக்தியும் உன் பின்னால் வரும், தீய சக்தியும் உன் பின்னால் வரும். நல்ல சக்தி உன் பின்னால் வந்தால் அவை உன்னை நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும். தீய சக்தி உன் பின்னால் வந்தால் அவை உன்னை கெட்ட பாதையில் தள்ளிவிடும். என் தங்கமே, செய்கின்ற செயல் எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். நீ நல்லதை செய்து நல்லபடியாக இருந்தால் நல்ல சக்தி துணை நின்று கொண்டே இருக்கும். சிறிதளவு தவறை செய்தால் கூட நல்ல சக்தி உன்னை விட்டு விலகி தீய சக்தி உன் அருகிலேயே வந்து நிற்கும். அது மட்டும் அல்லாமல் உனக்கு இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் மேலும் மேலும் பெருக்கிக் கொண்டே செல்வார்கள். அதனால் என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நல்ல செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். நீ மற்றவர்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுக்காவிட்டாலும் உன் பின்னால் கெட்ட சக்தியை நீ வரவழைத்து விடாதே. எப்பொழுதும் உன் பின்னால் தினமும் வந்து கொண்டு உன்னை பார்த்து கொண்டிருப்பது, நீ செய்கின்ற செயலை கவனித்து கொண்டிருப்பது உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்ததா அல்லது தோல்வியை கொடுப்பதற்காக வந்ததா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த புண்ணியங்கள் உன்னை கைவிடவில்லை. என் தங்கமே, நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? மற்றவர்கள் வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே குறுக்கிடுவது கிடையாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன சொன்னாலும் அதை நம்பி விடுவாய். ஆனால் என் குழந்தையே, இதனால் வாழ்க்கையில் நீ பட்ட அடிகள் ஏராளம். இப்பொழுதெல்லாம் சிறிதளவு அதிலிருந்து வெளியே வருவதற்கு நீ தொடங்கி விட்டாய். இன்னமும் அதே இடத்தில் அப்படியே நின்று கொண்டிருந்தால் வாழ்க்கையை எல்லோரும் சேர்த்து அழித்து விடுவார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, உன் தாயானவள் உன் பின்னால் வந்ததை யார் என்று கண்ட அந்த உருவம் யார் என்று சொல்கிறேன், அதுதான் உன்னுடைய குலதெய்வம். என் தங்கமே, நீ இனிமேல் பயப்பட மாட்டாய் என்பதை உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன்னுடைய குலதெய்வமே உனக்கு துணையாக உன் பின்னால் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதை நினைத்தும் நீ இனிமேல் கவலைப்பட அவசியம் கிடையாது. மாறாக நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் இனி நீ கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நீ சென்று கொண்டே இருப்பாயானால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு துணையாக வந்து உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் அவர்கள் நம்பிக்கை கொடுத்து அதனை உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். இன்று உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை நீ பெற்று அவர்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை நீ அறிந்து கொண்டாய். அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலில் குடியிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, உன்னோடு சேர்ந்து அவர்களும் நீ செல்கின்ற இடம் எல்லாம் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் அவர்கள் உன்னை பாதுகாத்து நிற்கின்றார்கள். இந்த தாயானவள் அவர்களை கண்டுவிட்ட பிறகு இன்னமும் அதிகமான மனமகிழ்ச்சியை அடைந்து விட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் தான் காவலாக நிற்கிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் உன்னுடைய குலதெய்வமும் உன்னோடு வருவதை கண்ட பிறகு அம்மாவிற்கு மிகுந்த சந்தோஷம். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கேட்டது எல்லாம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக அதிகமாக உனக்கு நடக்கப் போகிறது. மிக விரைவாகவும் எல்லாம் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன் குலதெய்வத்தினை நான் கண்ணார கண்டுவிட்ட பிறகு என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் தானாக சென்றுவிடும் அல்லவா? என் தங்கமே, மனதளவில் நீ மேற்கொண்ட ஏக்கம், நம் குலதெய்வம் நமக்கு துணை நிற்கின்றதா இல்லையா என்று உனக்குள் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அது இப்பொழுது உனக்கு தீர்ந்து விட்டது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இங்கே சில பேர் குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்கின்றார்கள், தெய்வத்தை வழிபடுகின்றார்கள். ஆனால் மனதிற்குள் எந்த விதமான சுத்தமான எண்ணங்களும் இல்லாமல் மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு குலதெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றார்கள். அப்படி வணங்குகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் குலதெய்வம் துணை நிற்க மாட்டார்கள். அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள், நாம் தெய்வத்தை நல்லபடியாக வணங்குகின்றோம், தெய்வத்திற்கு வாரி வாரி வழங்குகின்றோம், அன்னதானம் செய்கின்றோம், தெய்வம் நிச்சயமாக நல்லதை தான் நமக்கு செய்து கொடுப்பார்கள் என்று. ஆனால் இவர்கள் பின்னால் எல்லாம் உன் குலதெய்வம் ஒரு நாளும் செல்வது கிடையாது. அதை உன் தாயானவள் நான் கண்டதும் கிடையாது. ஆனால் என் பிள்ளை, நீ தெய்வத்தை மிகவும் குறைவாகவே வழிபட்டாலும் தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற பயம் உனக்கு நிறைய இருக்கின்றது. எந்த தவறுகளையும் செய்துவிடக் கூடாது, நம்முடைய குலதெய்வத்தின் மனம் நோகும்படி நாம் நடந்துவிடக் கூடாது என்று என் பிள்ளை மனதளவில் அதிகமாக நினைக்கின்றாய். அப்படி நினைக்கின்ற உனக்கு நிச்சயமாக உன் குலதெய்வம் உன் பின்னால் வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவை கிடையாது. நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அவர்களே அதை நடத்தி கொடுப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து உன் வராகி அம்மா நானும் உனக்கு அதற்கான உதவிகளை செய்து கொண்டே இருப்பேன். உனக்கு எந்த விதமான கவலையும் இனி தேவை கிடையாது. இன்று இரவு என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லபடியான உறக்கம் வரும் என்பதை இங்கு நான் அறிந்து கொண்டேன். ஏனென்றால் உனக்கு காவலாகவும் உனக்கு துணையாகவும் உன்னுடைய குலதெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கஷ்டம் வந்துவிடப் போகிறது? உனக்கு வருகின்ற கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவும் உன்னுடைய துன்பங்களில் இருந்து உன்னை துடைத்து வெளியே எடுக்கவும் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு துணையாக நிற்கிறது என்றால் வேறு என்ன உனக்கு வேண்டும்? என் தங்கமே, இங்கு எல்லோரும் தெய்வத்தை நாடி வருகின்றார்கள். ஆனால் யாருக்கும் தெய்வத்தின் மீது பயம் கிடையாது. பயம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற தவறை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து ஒருபோதும் செய்யக்கூடாது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவத்தையும் நம் தெய்வம் பார்த்து கொண்டே இருக்கும். அதற்கான தண்டனையை நம் தெய்வம் நமக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கொடுத்துவிடும் என்று எப்பொழுதும் உனக்குள் பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, அப்பொழுதுதான் உன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் நேர்மையும் உண்மையும் இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் குலதெய்வம் உனக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் அவர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ செய்த புண்ணியத்தால் தான் தெய்வம் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறது. நீ மேலும் இதுபோல தவறுகளை ஏதேனும் செய்ய நினைத்தால் அவர்கள் உன்னை விட்டு சென்று விடுவார்கள். என் தங்கமே, அதனால் எப்பொழுதும் அவர்களினுடைய மனது சங்கடப்படாத அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எப்பொழுதும் உன்னை கைவிடாமல் உன்னை புரிந்து கொண்டு அவர்கள் உன்னோடு இருக்கின்றார்கள். அவர்கள் உன்னை பயம்புறுத்துவதற்காக வரவில்லை. மாறாக என் குழந்தைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயத்தை அவர்கள் செய்து கொடுப்பதற்காகவே வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அதனை புரிந்து கொண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்பொழுது உன் தாயானவள் உனக்கு இதை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு தெளிவாக செல்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன்னுடைய தெய்வம் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு இனி நீ தொடங்க போகும் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே முடியும். எந்த தோல்வியும் உன்னை நெருங்காது. எந்த கஷ்டங்களும் உன் அருகில் வர பயப்படும் என்பதை நீ தானாகவே புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும்.